மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள் இடைத்தேர்தல் நடைபெற்று முடிந்ததையோடு அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், சூலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தலில் தீவிர கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது திமுக. அந்த தொகுதிகளின் திமுக தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்களுடன் கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை நடத்துகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, இன்றைய கூட்டத்தில் யார் யார் பங்கேற்கிறாங்க? கூட்டத்தில் விவாதிக்கப்படும் முக்கிய அம்சங்கள்லாம் என்னென்ன? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஸ்ரீலேகா, தேர்தல் நடைபெறவுள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களுடைய கூட்டமானது அண்ணா அறிவாலயத்திலே சற்று நேரத்திலே தொடங்க உள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திலே இந்த நான்கு தொகுதிகள், நான்கு சட்டமன்ற தொகுதிகளின் பொறுப்பாளர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த பொறுப்பாளர்களை பொறுத்தளவில் திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் முக்கால்வாசி பேர் இதில் பொறுப்பாளர்களாக போடப்பட்டிருக்கின்றனர். அதேபோன்று திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களும் ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் என நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த பொறுப்பாளர்கள் கூட்டத்தை பொறுத்தளவில் இது ஒட்டுமொத்தமாக திமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டமாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கப்படிய கூடிய இந்த கூட்டத்திற்கு திமுகவினுடைய பொருளாளர் துரைமுருகன், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் K N Nehru, V P Duraisamy, I Periyasamy உள்ளிட்ட திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களும் வருகை தந்திருக்கின்றனர். இன்றைய கூட்டமானது இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி மேற்கொள்வது, மேலும் இந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், மேலும் இந்த நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் சந்தித்த பிரச்சனைகள், இதில் என்னென்ன பிரச்சனைகள் எழுப்பப்பட்டது, அதை திமுக கையாண்ட விதம் மற்றும் மக்கள் எந்த அளவிற்கு யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், எந்தெந்த இடத்திலெல்லாம் திமுகவினுடைய பலம் குறைந்திருக்கிறது, எந்தெந்த இடத்தில் திமுகவினுடைய பலம் அதிகரித்திருக்கிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்ட ஆலோசனைகளும் இதில் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தல் தவிர்த்து நடந்து முடிந்த தேர்தல் குறித்தும் ஒரு ஆய்வுக் கூட்டமாகவே இந்த கூட்டத்தை கருதலாம். எனவே அது குறித்தும் அதில் எந்தெந்த தவறுகளை திமுக செய்திருக்கிறது, அதில் எந்தெந்த கருத்துக்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது குறித்தும் திமுக தலைமை இதிலே ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கவிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை நடந்து முடிந்த தேர்தல் தங்களுக்கு சாதகமாகவே மக்கள் வாக்களித்திருப்பதாக திமுக கருதுகிறது. எனவே வரக்கூடிய இந்த நான்கு சட்டமன்ற தொகுதி தேர்தலிலும் உறுதியாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும், அதற்கான வியூகங்களை எந்த அளவுக்கு அமைக்க வேண்டும் என்பது குறித்து இதில் ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் ஏற்கனவே இங்கு அறிவாலயத்திலே ஒரு கட்டுப்பாட்டு மையமானது அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் வேட்பாளர்கள் மற்றும் திமுகவுடைய நிர்வாகிகள் திமுக தலைமை நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு வசதியாக ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மையத்துடன் தொடர்பு கொண்டு தங்களது சந்தேகங்களை எப்படி தீர்த்து கொள்வது, அங்கு நடைபெறக்கூடிய பிரச்சனைகளை எப்படி அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வது, தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்வது, மக்களிடம் எப்படி கொண்டு சேர்ப்பது என்பது உள்ளிட்டவை குறித்தும் இதில் ஆலோசிக்கப்படவிருக்கிறது.
தேவா, நான்கு தொகுதிகளின் வெற்றி திமுகவிற்கு எந்த அளவிற்கு முக்கியமானது என்பது பத்தியும் இந்த இடைத்தேர்தலில் அரசியல் முக்கியத்துவம் பத்தியும் சொல்லுங்க.
திமுக பொறுத்தவரை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறது. அதே போன்று திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் தொடர்ந்து இந்த தேர்தல் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற்று முடிந்த பிறகு திமுக உறுதியாக ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்து வந்து கொண்டிருக்கிறார். அதே கருத்தை தான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார். எனவே இது வர இந்த நடைபெறக்கூடிய அந்த நான்கு சட்டமன்ற தேர்தலும் மிக முக்கியமானதாகவே திமுக தலைவர் ஸ்டாலின் கருதுகிறார். எனவே இந்த நான்கு தொகுதிகளிலும் எந்த தொகுதியிலும் வெற்றி வாய்ப்பு இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டமானது நடத்தப்படவிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பாக நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரையும் இதற்கு முதலாவதாக திமுக அறிவித்திருந்தது. அதற்கு அடுத்ததாக பொறுப்பாளர்கள் கூட்டத்தையும் உடனடியாக தொடங்கி இருக்கிறது. மேலும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாத கால அவகாசத்தை ஒரு நாளை கூட வீணாக்காமல் எப்படி தேர்தல் பணியாற்றுவது என்பது குறித்த ஆலோசனைகள் இதில் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. குறிப்பாக இந்த முடிந்த தேர்தலில் வாக்கு இந்த என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது, மேலும் மக்கள் எந்த அளவிற்கு சாதகமாக வாய் வாக்களித்திருக்கிறார்கள், அவர்களை சாதகமாக ஈர்க்காத அம்சங்கள் என்ன என்பதையும் கண்டறிந்து இந்த நான்கு தொகுதிகளிலும் அதை தீர்க்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த கூட்டமானது மேற்கொள்ளப்படவிருக்கிறது.
இன்று நடைபெறவிருக்கும் திமுகவின் ஆலோசனை கூட்டம் பற்றிய விரிவான தகவல்களை வழங்கியிருக்கீங்க தேவா, நன்றி.